யார் குரு அப்படின்னு பார்த்தோம்னா, யார் ஒருத்தரோட பேரை சொன்னால் நம்ம சாந்தி அடைஞ்சு அமைதி அடைஞ்சு ஒரு முக்தி நிலைக்கிட்ட போகிறோமோ அவர் தான் குருன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா Pothuvudaimoorthy ஐயா கிட்ட இது நிறைய வாட்டி உணர்ந்திருக்கோம் இந்த விஷயத்தை. ஏன்னா அவங்க சொல்கிற வழிபடி நடந்தோம்னா நம்ம பல்வேறு நிலைகளில் தானாக உயர ஆரம்பிச்சிருவோம். நம்ம போய் ஸ்டெப் பை ஸ்டெப் ஏறணும்னு அவசியம் இல்லை. அவர் சொல்கிற வழிமுறையை ஃபாலோ பண்ணாலே போதும், நம்மளே நம்மளை அறியாமல் ஒரு உயரத்தில் இருப்போம். அது எப்போ நம்மளுக்கு தெரிய வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க சொல்லும் போது நம்மளுக்கே தெரிய வரும் நம்ம இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்ட்டு. அதற்காக ஆணவமும் அகங்காரமும் எதுவும் இல்லாமல் நம்ம எண்ணத்தை மிக சிறப்பாக வைத்துக்கொண்டு நம்ம அடுத்த நிலைக்கு முயற்சி செய்து முன்னேறணும். இதுக்கு உறுதுணையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ALP ஜோதிடம் தான். இது மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் ஒரு அரிய வாய்ப்பு, அரிய பொக்கிஷத்தை AkshayaLagnaPathadhi அப்படின்ற ஒரு அக்ஷய பாத்திரத்தை ஐயா வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவில் அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆரம்பிக்கலாம்னு இருக்காங்க. ஸோ அனைவரும் வீட்டுக்கு மினிமம் ஒருத்தர்னு சொல்லியிருக்காரு. நான் என்னோட ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க எல்லாருமே கற்றுக்கணும் அப்படின்ட்டு. இது எதனால பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு இது கர்மா அது கர்மான்னு சொல்கிறத விட நம்ம புரிஞ்சு தெரிஞ்சுக்கணும்.